இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் மேஷராசி அன்பர்களுக்கு இனிமையான நாட்களாக அமைய முதல்ல வாழ்த்துக்களை உங்களுக்கு சொல்லிக்கிறோம். மேஷம் ராசி அப்படின்னு சொன்னாலே நம்ம பார்க்குற ராசி பலனில் முதல் ராசியாக வருது. தலைமை பண்பு கொண்டது தான் இந்த ராசி. உங்களுக்கு இந்த ஆடி மாத ராசி பலன், அதாவது ஜூலை பதினேழுலேருந்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரையிலான இந்த ஆடி மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு நாட்களாக அமைய போகுது, என்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக நடக்கும், இந்த மாதத்தில் எந்த விஷயங்கள் பாதகமாக இருக்கும், அதை என்ன செஞ்சால் நீங்கள் விடுபட முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த மேஷராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில் மேன்மையடைய நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்தும் நாம் இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவு மேஷராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேஷம் ராசி உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் மேன்மையை பெறணும் அப்படின்னு நினச்சா உங்களோட வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட வீட்டில் துளசி செடியை நட்டு வழிபட்டு வந்தீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க, நன்மை வந்து சேரும். அது என்ன அப்படின்னு பார்த்தா, மேஷ ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் வெத்தில பாக்கோட மஞ்சள் வைத்து முருகப்பெருமான் மற்றும் ஆஞ்சநேயரை, முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமையிலையும் ஆஞ்சநேயரை சனிக்கிழமையிலும் வழிபட்டிங்கன்னா நன்மைகளை பெற முடியும். இப்போ கூட நீங்கள் உங்களோட மனதில் பிரார்த்தனை ஒன்று மனமாற நினச்சிக்கிட்டு முருகப்பெருமானிடம் அந்த பிரச்சனை தீரணும், இல்லை நல்லதாக இருந்தால் அது கிடைக்கணும் அப்படின்னா மனமாற வேண்டிக்கோங்க. கூடிய விரைவில் அந்த நல்ல விஷயம் உங்களோட வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்க நாங்களும் வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். மறக்காம செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாட்டையும் சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாட்டையும் நீங்கள் செஞ்சால் நன்மைகளை பெற முடியும். ஏன்னா செவ்வாய் உங்கள் ராசி அதிபதி, செவ்வாய்க்கு முருகன் அதிபதி அப்படிங்கிறதுனால நீங்கள் கேட்குற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உங்களோட கை வந்து சேரக்கூடிய தன்மையை நீங்கள் பெற முடியும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா சரவணபவ முருகா போற்றி அப்படின்னும், ஆஞ்சநேயர் பிடிக்கும் அப்படின்னா ஜெய் ஆஞ்சநேயா போற்றி அப்படின்னும் இந்த மந்திரத்தை மறக்காம மூன்று முறை நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எல்லா விதத்திலையுமே நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படிலாம் அமைஞ்சிருக்கு, இந்த மாதம் வரக்கூடிய சுப தினத்தில் நீங்கள் என்ன செஞ்சால் அந்த எப்படி வழிபட்டால் அந்த கிழமையில இறைவனை நன்மைகளை பெற முடியும் அப்படின்னு பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்துட்டு ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக அமைய போகுதுங்க. ஏன்னா எல்லா வகையிலுமே உங்களுக்கு அனுகூலமான நல்ல பயன்கள் கிடைக்க போகுது. சொல்லப்போனால் பணப்புழக்கம் அதிகரித்து காணப்படும். முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு இந்த மாதம் மிகவும் ஒரு உகந்த மாதமாக மேஷராசி அன்பர்களுக்கு அமைஞ்சுக்குது. திருமண வயதில் உள்ள பெண் மற்றும் அல்லது ஆண்களுக்கு திருமண முயற்சிகளை நீங்கள் இப்போ மேற்கொண்டீங்கன்னா சாதகமான பயன் கிடைக்கும். உங்களுக்கு ஏற்ற வரன் கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளின் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி ஒன்று உங்களை வந்தடையும் இந்த மாதம்.
அது மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்கும். தந்தை வழி உறவினர்களால் பிரச்சனை ஏற்பட்டாலுமே அதனால பாதிப்பு எதுவும் ஏற்படாது. உங்கள் முயற்சி பலிக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவு பக்கபலமாக இருக்கும். அதுவும் ஒரு சிலரெல்லாம் பழைய வாகனத்தை மாற்றிட்டு புதிய வாகனம் வாங்கலாமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதற்கான யோகம் இப்பொழுது பிறக்கும். தந்தை வழி மற்றும் தாய் வழியில இதுவரைக்கும் உறவினர்கள் இடையே ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருந்தாலுமே அந்த பிரச்சனைகள் நீங்கும். பழைய கடன்களை திருப்பி தருவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். ஒரு சிலருக்கு வீட்டில் நீங்கள் வந்துட்டு ஹோமம் செஞ்சு செய்யக்கூடிய வாய்ப்பு வரும். தெய்வ வழிபாடுகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புமே இந்த மாதம் ஏற்படும். அந்த மாதிரியான வாய்ப்புகள் வரும் பொழுது அதை பயன்படுத்திக்கோங்க. நன்மைகளை நீங்கள் பெற முடியும். உங்களோட தந்தையின் உடல் நலத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நண்பர்கள் மூலம் ஆதாயம் பிறக்கும். சகோதரர்கள் கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கிட்டால் சொத்து விஷயத்துல எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. எல்லா விதத்திலுமே நன்மைகள் வந்து சேரும். கோபப்படுறத முக்கியமாக மேசராசி அன்பர்கள் இந்த மாதம் குறைச்சிக்கணும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல ரொம்பவுமே கவனமாக செயல்படணும். விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போகிறது நல்லது. உங்களோட பொறுப்புகளை முடிஞ்ச வரைக்கும் நீங்களா செய்யுங்க. மற்றவங்களோட பொறுப்புகளை ஏற்று எதையும் செய்யாதீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், மற்றவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அதுக்கு தீர்வு சொல்கிறேன்னு சொல்லி உங்களோட கருத்துக்களை மற்றவங்க கிட்ட சொல்லாதீங்க. அதுவுமே சில பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். எல்லா விஷயத்துலையுமே கிரக நிலைகளை பார்த்தா நல்லா இருக்குது. நீங்கள் கவனமாக சிறப்புடன் செயல்படுத்துனா இந்த மாதம் நன்மைகளை நீங்கள் பெற முடியும். இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட மாதம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படிங்கிறது இறை வழிபாட்டிற்கும் பல்வேறு பண்டிகைகளுக்கும் சிறப்பான ஒரு மாதமாக பார்க்கப்படுது இல்லையா? குறிப்பாக இந்த ஆடி மாதம் பாருங்க, அம்மன் வழிபாடு ரொம்பவுமே விமர்சையாக நடக்கும். ஆடிப்பெருக்கு, ஆடிப்பூரம் போன்ற நிகழ்வுகள் இந்த ஆடி மாதம் ரொம்பவுமே முக்கியமானதாக பார்க்கப்படுது. இந்த மாதத்துல தான் தட்சிணியா என புண்ணிய காலம் ஆரம்பிக்குது. ஆன்மீக ரீதியா ஆடி மாதம் ரொம்ப ஒரு சிறப்பான மாதமா பார்க்கப்படுது. ஆடி மாதம் இறைவனை வழிபட்டால் ரொம்பவுமே சிறப்பான பலன்களை பெற முடியும் அப்படின்னு பார்க்கப்படுது. அதனாலதான் பாருங்க, குறிப்பா அம்மன் கோவில்கள்ல இந்த மாதம் ரொம்பவுமே சிறப்பா பூஜைகளும் வழிபாடுகளும் திருவிழாக்களும் நடைபெறுது. ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் வந்துட்டு ஆடிப்பெருக்கு அப்படின்னு நம்ம ரொம்பவுமே விமர்சையா கொண்டாடுறோம். அன்றைய தினத்துல நம்ம புனித நதிகளை நீராடினா நம்மளோட பாவங்கள் நீங்கும். இது வந்துட்டு விவசாயத்திற்கும் நீர்நிலைக்கும் நன்றி செலுத்தும் ஒரு நாளாக ஆடிப்பெருக்கு தமிழர்கள் வெகு விமர்சையாக கொண்டாடிட்டு வராங்க. அதன் பிறகு ஆடி மாதம் வரக்கூடிய பூரம் நட்சத்திரத்துல அம்மனுக்கு ஆடிப்பூரம் வெகு விமர்சையா அனைத்து அம்மன் கோவில்லையுமே நடக்கும். இது அம்மன் வழிபாட்டுக்கு மிகவும் முக்கியம் வாய்ந்த ஒரு நாளாக பார்க்கப்படுது. அன்றைய தினம் அம்மனுக்கு அணிவிக்கப்பட்ட வளையல் எல்லாருக்குமே கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு திருமண தடை உள்ள பெண்களும் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கக்கூடிய பெண்களும் அணிஞ்சுக்கிட்டா கூடிய விரைவில் நன்மை உங்களை வந்தடையும். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் கைகூடும்.
அதே போல் குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கக்கூடியவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை அம்மன் வழிபாட்டிற்கு ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக பார்க்கப்படுது. அன்றைய தினம் நீங்கள் கோவிலில் எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெற முடியும். குறிப்பாக ஒன்று விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, எலுமிச்சை பழ தீபத்தை ஒருபோதும் வீடுகளை ஏற்றி வழிபாடு செய்யக்கூடாது. ஆலயத்தில் மட்டும்தான் இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். ஆடி மாதத்துல தான் தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிக்குது. ஆன்மீக ரீதியாக இந்த ஒரு மாதம் தொடக்கம் ரொம்பவுமே புனிதமான காலகட்டமாக பார்க்கப்படுது. ஆடி மாதம் விதை விதைக்க ஏற்ற ஒரு காலகட்டம். குறிப்பாக ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? இந்த ஆடி மாதம் வரக்கூடிய மழை மற்றும் சூரியன் கதிர்வீச்சு அப்படிங்கிறது விவசாயத்திற்கு ரொம்பவுமே உறுதுணையாக அமையக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால தான் ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்றாங்க. ஆடி மாதத்தின் முதல் நாள் அம்மன் மற்றும் குல தெய்வங்களை வழிபட்டால் சிறப்பான பயன்களை பெற முடியும். அம்மன் கோவிலில் ஆடி செவ்வாய் ஆடி வெள்ளிக்கிழமையில நடக்கக்கூடிய சிறப்பான பூஜைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அதாவது என்ன பொருளையுமே நீங்கள் கோவிலுக்கு தானமாக வாங்கி கொடுத்தா நன்மைகளை பெற முடியும். ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தில் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்வாங்கன்னு சொன்னோம் இல்லையா? அந்த பூஜைக்கு தேவையான விஷயத்தையுமே நீங்கள் அம்மனுக்கு வாங்கி கொடுக்கலாம். ஆடி மாதத்தில் இந்த கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை மட்டும் தவிர்த்துக்கலாம். வளைகாப்பு போன்ற நிகழ்ச்சிகளுமே இந்த மாதத்தில் செய்ய செய்யக்கூடாது. அதே போல் குழந்தைகளுக்கு மொட்டை அடிக்கிறது இந்த மாதத்தில் தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். மற்றபடி அம்மன் வழிபாட்டிற்கு மிகவும் உரித்தான மாதமாக இந்த ஆடி மாதம் பார்க்கப்படுது. அதுவும் இந்த ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. எப்படின்னா பன்னிரெண்டு மாதத்துலேயுமே இந்த ஆடி மாதம் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அதில் நாம் வந்துட்டு செஞ்சால் என்ன நன்மையை பெற முடியும் அப்படின்னு பார்த்தா, நம்ம பன்னிரெண்டு மாதமும் நம்மளோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பலனை இந்த ஆடி மாதம் செஞ்சோமா முழுமையான பலனையுமே பெற முடியும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த ஆடி அமாவாசை. அன்றைய தினம் நம்மளோட முன்னோர்களுக்கு பித்ரு கடன், அதாவது தர்ப்பணம் செஞ்சால் எல்லா விஷயத்துலையுமே நன்மை வந்து சேரும். நம்மளோட பித்ரு தோஷம் நீங்கும். பொதுவாக ஒரு மனிதனுக்கு பித்ரு தோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குலதெய்வத்தின் அருள் நமக்கு கிடைக்காது. பித்ரு தோஷம் நீங்கினா குலதெய்வத்தின் பரிபூரண அருளையுமே நம்மளால பெற முடியும். அப்படிப்பட்ட பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடிய வல்லமை இந்த ஆடி மாதத்திற்கு உண்டு. மறக்காம இந்த ஆடி மாதம் அமாவாசையில உங்களோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சிடுங்க. எல்லா விதத்திலுமே நன்மைகள் வந்து சேரும். அதே போல ஆடி அமாவாசையில என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா, ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசையில நாம் வந்துட்டு முடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, வீட்டில் அசைவம் சமைக்கக்கூடாது, வெளியிலையும் சாப்பிடக்கூடாது. அதே போல் இரவலா கடனாக எந்த ஒரு பொருளையும் யாருக்கும் கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. பெண்கள் தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது, வெறும் நெத்தியோடையும் இருக்கக்கூடாது. மஞ்சள் குங்குமம் சந்தனம் ஏதாவது நெற்றியில் அணிந்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் யாருக்கிட்டையும் கோபப்பட்டு சண்டை சச்சரவுகளில் ஈடுபடக்கூடாது. இதை தவிர்த்தாலே பெரும்பாலும் நன்மைகளை நீங்கள் பெற முடியும். ஆடி அமாவாசையில் ஒரு உங்களோட குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளுங்க. அதுவும் ஏதாவது நேர்த்தி கடன் இருந்தால் அன்றைய தினம் செலுத்துங்க. ரொம்பவுமே நன்மைகளை நீங்கள் பெற முடியும். முடிஞ்சால் குடும்பத்தோட இந்த ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் குலதெய்வ வழிபாட்டை சிறப்பாக செய்யுங்க. நன்மைகள் பல வகையில் உங்களை வந்து சேரும். என்ன மேசராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நம்மளோட சேனலை கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் மேசராசியில் இருக்கக்கூடியவங்க எந்த நட்சத்திரக்காரங்க இந்த பதிவு பார்த்துட்ருக்கீங்க அப்படிங்கிறதையும் நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களோட குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். எல்லா விதத்திலுமே நன்மைகள் பல மடங்கு உங்களை வந்தடைய உங்களோட குல தெய்வத்திடம் நாங்கள் பிரார்த்தனையும் உங்களுக்காக செஞ்சுக்கிறோம். மேன்மையான குணங்கள் படைச்சிருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கட்டும். சிறப்பான உங்களோட குணம் இப்படியே தொடரட்டும். எல்லா விதத்திலையுமே நன்மைகள் பல மடங்கு பெருகி வரவும் எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் முன்னேற்றம் பெற்று சிறப்புடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.